எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் நலமும் உண்டாகணும்னு இந்த ராமனை நான் பிரார்த்திக்கிறேன்.
Bharat Mata Ki Jai.
Jai Shriram.
Very good move. Jai Shriram.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது மக்களுடைய நம்பிக்கை தானே.
இது ஒரு நல்ல நிகழ்வு. திருப்பதிக்கு அடுத்துதான் இது வரும்னு பரவலான செய்தி பரவி கொண்டிருக்கிறது.
Jai Shriram. Jai Shriram.
Jai Shriram.
Ayodhya Rama temple से Exclusive.
Srirama Rama ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ராமனோட பேர் வந்து 1000 பேரை சொல்கிற பெருமை இந்த ஸ்லோகத்துக்கு உண்டு. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வருது. 500 வருஷத்துக்கு முன்னாடி இடிக்கப்பட்டு நம்மளோட இது வந்து மறக்கப்பட்டு மறுக்கப்பட்டு எவ்வளவோ தொல்லைகளாகி எவ்வளவோ முயற்சி செய்து இப்போ இந்த மாதிரி இந்த ஜென்மத்தில் வந்து இப்போ எல்லாரும் பார்க்குற மாதிரி இந்த கோவில் உருவானது ஒரு பெரிய விசேஷம். அந்த கோவில் அதே மாதிரி புனருத்தாரணம் செய்கிறது கூட சிமெண்ட் இல்லாமல் அந்த கம்பிகள் இல்லாமல் அதை கட்டுறது அது ஒரு பெரிய விசேஷம். நாம் இப்போ வந்து அந்த கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பாக்கியம் எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. இது ஒரு பெரிய பெருமை, இந்தியாவோட பெருமை இது. இனிமேல் வெளிநாட்டில் எல்லா நாட்டிலையும் வந்து இந்தியாவை பற்றி தெரிய வரும் இந்த கோவில் மூலியமாக. எல்லாரும் வந்து இந்த ராமர் கோவில் போகணும், போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரணும். நம்ம இந்தியாவோட கலாச்சாரத்தையும் பண்பாடையும் வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம் ராமாயணம், மகாபாரதம். அந்த ராமாயணத்தோட கதையை பார்க்கும்போது தர்மம் வந்து நம்ம இதில் சொல்ல தர்ம, காம, அர்த்த, மோட்சம் 4 வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தர்மத்தை நெறிப்படுத்தணும்னா ராமாயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் தர்ம நெறி வளரும்.
இந்தியாவில் அயோத்தி ராமர் கோயில் இப்போ நமக்கு வச்சுருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழில் கம்ப ராமாயணம் தான் முக்கியமானதாக இருக்கும். அதுவும் ராமர் தான் மெயினாக சொல்லுவாங்க. அப்போ ஒரே சொல் ஒரே வில் அப்படின்ற முறையில் வந்து அவர் வந்து சிறப்பாக நமக்கு நிறைய வழிகாட்டியிருக்காரு. அதே சமயம் ஒரே இல் அப்படின்னா ஒரு பெண்ணோட நம்ம வந்து குடும்பத்தை நடத்தணும் அப்படின்றத ராமர் வந்து நமக்கு அறிவுறுத்தியிருக்காரு. இது முக்கியமானது. ஏன்னா குடும்பம் வந்து தான் நமக்கு வந்து ஒழுங்கமாக இருக்கணும். குடும்பத்தை நடத்திட்டு போகிறதுக்கு மனைவி வந்து நமக்கு துணையாக இருக்கணும் அப்படின்றத காமிச்சாங்க. ஸோ கற்பு நெறியை பற்றியும் அதில் சொல்லியிருக்காங்க. அதே போல் ராமர் வந்து நமக்கு வீரத்தை பற்றியும் அதில் சொல்லியிருக்காங்க. நாட்டை காப்பாற்றணும், பாரதம்னும் போது நமக்கு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஸோ எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து ராமாயணத்தை பற்றி தெளிவாக இருந்திருக்கு. ஸோ அதனால் ராமருக்கு வந்து நம்ம இங்கே நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ராமேஸ்வரம் அதே சமயம் காசி, இந்த ரெண்டுத்துக்கும் நம்ம வந்து இணைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒற்றுமையை தான் காட்டுது, ஒருங்கிணைக்கிறாங்க. பாரதம் என்பது ஒரு ஒருங்கிணைந்த நாடு அப்படின்றது எல்லா மொழி இனம் எதுவுமே பேதம் இல்லாமல் ஒரு நாடாக இருக்குதுன்றது இது என்னுடைய கருத்தாக இருக்குது. ராம கோவில் போகணும் விருப்பம் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நான் போய் பார்க்கலான்னு இருக்குங்க. ஏன்னா பலராமனை நான் பார்த்ததில்லை. பெருப்பம் வேலு வில்லும் அம்புமாக தான் இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சுவாக தான் பார்த்துருக்கேன். இது வந்து பலராமராக பார்க்குறது ஒரு சிறப்பாக இருக்குது. அதுவும் நல்லா கருப்பு நிறத்தில் வச்சுருக்காங்க ஸ்டாச்சு. உண்மையிலே அது வந்து பாராட்டக்கூடியது தாங்க, நல்லதுங்க. உலகளவில் அதை கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நமக்கு இந்துக்களுக்கு பெருமை.
நான் வந்து பொன்னையா, கண்காணிப்பாளர், வனத்துறையில் பணிபுரிகிறேன்.
இப்போ 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா கும்பாபிஷேகம் நடந்தது. இது மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலம் மக்கள் போராட்டத்துக்கு பிறகு இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுறது மக்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி. நாங்களும் விரைவில் அயோத்தி சென்று ராமரை வழிபடன்னு பேராவலில் இருக்கிறோம். இது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. இந்த தருணம் நாட்டு மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட நம்ம இப்போதைக்கு நமக்கு இந்தியாவில் வந்து திருப்பதி தேவஸ்தானம் தான் மிகவும் பிரபல்யமாட்டு காணப்படுது. ஆனால் வருங்காலத்தில் நம்ம அயோத்தி கோயில் உலகளவில் மிகவும் பப்ளிசிட்டி ஆகும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வரும், உலகளவில் பிரசித்தி பெறும்.
பக்தாள நமஸ்காரம். 500 வருஷமா நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த ராம ஜென்மபூமி நடைமுறைக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தேன்னா அந்த சுவாமியை காப்பாற்றுறதுக்கு 3.5 லட்சம் பேர் மேலே உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஒரு சமுதாயமே மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவ செருப்பு போடாமல் அது மாதிரிலாம் ரொம்ப விரதம் இருந்திருக்கா, ஜென்மபூமி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கோயிலை காப்பாற்றுறதுக்கே கஷ்டப்படுறோம், அவ இடிச்ச கோயிலை கட்டுறதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டிருக்கா. இந்த ராம ஜென்மபூமி நம்முடைய இந்தியாவின் மிகப்பெரிய அடையாளம். ராஜரிஷி மோடி அவருடைய முயற்சியில் நல்லபடியாக வந்திருக்கு. சனாதன தர்மம் எதுக்குன்னு கேட்டேன்னாக்கா, நம்ம இந்துக்கள் எல்லோரும் நோய் இல்லாமல் வாழறதுக்கும் அடுத்தவங்களுக்கு எப்படி வாழ்றது அடையாளமாக இருக்குன்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அது நம்ம உடம்புல ஊறி போனது. நம்ம உடம்புல எப்படி ரத்தம் இருக்கோ அது மாதிரி சனாதன தர்மமும் அதே மாதிரி தான். அதனால் எல்லாரும் உணர்ந்துண்டு நம்ம பல வழிகளில் நம்ம வாழ்ந்தாலும் மோட்டோ ஒன்று தான், கோல் ஒன்று தான், மோட்சத்தை அடைவது. எல்லாரும் ஒத்துமையாக இருந்து சனாதன தர்மத்தை காப்பாற்றும் பாத்திரம் பண்ணிக்கணும். பாரத் மாதா கி ஜெய்.
இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க. இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். இது வந்து உலகமே கொண்டாடுச்சு. அதில் நானும் ஒரு பகுதியாக இருந்தேன். அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம்.
500 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்திருக்குன்னா அது பெரிய விஷயந்தான். இது வந்து கிரீட் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு தான் போகும். பட் இது வந்ததுனால நாட்டுக்கு நல்ல இம்ப்ரூவ் ஆகும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்தியாவுக்கு வந்ததே பெரிய விஷயமா நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து இந்து மதம், முஸ்லீமு, கிறிஸ்டின் அந்த மாதிரி மதத்தை நம்ம பேஸ் பண்ணி இல்லாமல் ஒரு நல்ல விஷயம் வந்திருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
Very good move. Modi பண்ண விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. 500 வருஷமாக முடியாத ஒரு விஷயத்தை அவர் சாதிச்சிட்டாரு. இது வந்து ஹிந்து நாடு. முஸ்லீம் மெக்கால போய் ஒரு ராமர் கோயிலை கட்டிட முடியுமா? இல்லை ஜெருசலேத்தில் போய் ஒரு ராமர் கோயிலை கட்டிட முடியுமா?
அப்போ இந்த இடத்துல, நம்ம இடத்துல ராமர் பிறந்த இடத்துல அவர் அந்த கோயிலை கட்டி அது திறப்பு விழா பண்ணது ஒரு பெரிய சாதனையாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா ஹிந்துஸும் அதை நல்ல விதமாக தான் பார்க்கணும்.
ஜெய் ஸ்ரீராம். இங்கே வந்து நம்ம மோடி பிரதமர் ஜி அவர் வந்து எல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு சொல்லவே முடியாது. அவர் இதை திறந்ததுக்கு எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுடைய மகிழ்ச்சியை சொல்லி முடியாது. நாங்கள் தமிழ்நாட்டிலையும் எல்லாம் ரொம்ப கொண்டாடினோம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். மோடியின் ஆட்சி இன்னும் தொடரணும்னு ஆசைப்படுறோம். அண்டு ராமர் தான் அதுக்கு அருள் புரியணும்.
ராமர் ரொம்ப குழந்தையான ராமர். அதை ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் அதை வந்து சண்டை போட்டு அந்த இடத்த வாங்கி அதை புதுப்பிச்சிருக்கார். புதுப்பிச்ச நம்ம மோடி சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ராமர் ஒரு நல்ல தெய்வம், எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்கிறவர். அவர் மேலே ஆஞ்சநேயர் ரொம்ப பக்தியாக இருந்ததுனால அவருக்கு எல்லா இதுவும் அவருக்கு பணிவிட எல்லாம் செஞ்சார். ராமரை போல் ஒரு தெய்வம் இந்த இதில் கிடையாது கலியுகத்தில். மனுஷாலாம் திருந்துறதுக்கு அவர் ஒரு காரணமாக இருக்கு.
500 ஆண்டுகளுக்கு பின்னாடி இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய, நம்ம காலத்தில், நம்ம வாழ்ந்த காலத்தில் அந்த ராமரை பிரதிஷ்டை பண்ணது நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். இந்த பிரதிஷ்டையை நம்ம மோடிஜி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செஞ்சு நம்ம நேரடியாக அதை ஒளிபரப்பு பண்ணுறதை பார்த்தோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி இதுவரை நம்ம பார்த்ததில்ல. நானும் அந்த காசி தமிழ் சங்கம் அதில் போகும்போது அந்த அயோத்தி பழைய ராமரை பார்த்தோம். அதுக்கும் வச்சு அதுக்கு மேலே அந்த பாலராமர் 5 வயது பாலராமரை வைத்து ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்க. அந்த பிரதிஷ்டை சாமியை பார்த்தாலே மனதம் அப்படியான ஈர்க்கப்படுது. நல்ல ஒரு செயல்பாடு.
Ayodhya யில் நம்முடைய ராமனுக்கு அற்புதமான ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. நிஜமாக மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த உலகத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய பிரதமர் ரொம்ப அதுக்கு வந்து மெனக்கட்டு இந்த அற்புதமான இந்த கோயிலை கட்டியிருக்கார். எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் நலமும் உண்டாகணும்னு இந்த ராமனை நான் பிரார்த்திக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 500 வருஷமா இது இல்லாம இப்போ பட்டாபிஷேகம் ஆன மாதிரி கும்பாபிஷேகம் ஆனது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுவாமிக்கு இது பண்ணியிருக்கோம். இப்போ இத்தனை வருஷமா ஒரு கொரோனா அது இதுன்னு கஷ்டப்பட்டோம். இனிமே அந்த கஷ்டம் இருக்காது. கடவுளை தான் நம்பி இருக்கோம். அதுதான். நான் 2 தடவை போயிருக்கேன், அயோத்தி போயிருக்கேன். இப்போ திரும்ப போகணும், ரொம்ப ஆசையா இருக்கு சுவாமியை பார்க்கணும் அப்படின்னுட்டு. தெரியல அது இன்னும், ஏன்னா இன்னும் ஃபினிஷிங் ஃபுல்லா முடியல. அது முடிஞ்ச அப்புறம் அந்த வருஷம் கடைசியில போகலாம் அப்படின்னுட்டு.
நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நிறைய ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான். நிறைய கைண்ட் ஆஃப் ஆர்கிடெக்சர் அந்த ஆங்கிளில் அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். அது மக்களுடைய நம்பிக்கை தானே.
அயோத்தி ராமர் டெம்பிள் பொறுத்தளவு 500 வருட உள்ள பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப சால்வ் பண்ணி நம்ம இந்துக்களுக்கும் இந்து மக்களுக்கும் ஒரு நல்ல பிரதிஷ்டை பண்ணி அனைவருடைய ஆத்ம திருப்தியும் பாராட்டுதலையும் பக்தியும் நடந்திருக்கு. இது முக்கியமான விஷயம். இந்துக்கள் வாழ்க்கையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், விசேஷமான விஷயம்.
இது ஒரு 500 ஆண்டு கால ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்குது. இது ஒரு அவசியமான நிகழ்வு. ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல நிகழ்வு. இந்து மக்களுக்கு ஒரு இது பண்டிகை போல். இதை பற்றி சொல்லணும்னா இது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு. இந்த வரலாற்று நிகழ்வில் திருப்பதிக்கு அடுத்து தான் இது வரும்னு ஒரு பரவலான செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அதுக்கு இணையாக இல்லைனாலும் அதுக்கு அடுத்தபடியாக இது ஒரு பொருளாதாரத்துலேயும் ஒரு சமுதாயத்திலும் ஒரு மேம்பாடு வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
அந்த ராமர் பாலராமர் சிலை ரொம்ப நல்லா இருக்கு. பரவாயில்ல, மோடி வந்து ஒரு நாட்டுக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியா வந்து ஒன்லி ஃபார் ஹிந்துஸ் அந்த மாதிரிங்கிற இதுல பண்ணியிருக்காரு அவர். அது வந்து வரவேற்கத்தக்கது. கொஞ்சம் கும்பல் எல்லாம் குறைஞ்ச போகலான் இருக்கும்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். Ayodhya ராமருங்கிறது அங்கே பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ராமர் கோவில் இருந்தது. அது வந்து இந்த அக்பர் காலத்தில் அதை அவர்கள் அதை இடித்து மசூதி கட்டிட்டாங்க. ராமர் கோவில் சின்ன பின்னமாக பல கோவில் பண்ணிட்டாங்க.
எனக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, ராமனை நம்புறவங்க, ராமாயணத்தை நம்புறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம். நம்பாதவங்களுக்கு இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதே சமயத்தில் இந்த நம்பலேங்கிறத விட ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஏழ்மையிலையும் வறுமையிலையும் துணி இல்லாமலும் வீடு வாசல் இல்லாமலும் தவிக்கிற இந்த ஸ்டேஜில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு செலவுகள் தேவையா? எல்லா இடத்துலையும் இருக்கிற தெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அது எனக்கு இது நம்பிக்கை இருக்குது, அதே சமயம் வேஸ்ட். அது என்னோட தாழ்மையான அபிப்பிராயம்.